ஓகே, இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களுக்கு PCB டிசைனை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா USB hub பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த USB hub எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம லேப்டாப்லேயே பிசிலேயே வந்து டைப் சி இருக்கும். அந்த டைப் சியில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டர் இல்லை ரெண்டு கனெக்டர் தான் இருக்கும். அப்படின்ற சுச்சுவேஷனில் வந்து இந்த USB hub வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக ஒரு PCB design செஞ்சுருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து அதை ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேட்டா ஷீட் போய்ப்போம். இதோட மெயின் ஐசி எது பார்த்தோம் அப்படின்னா CH334Rன்ற இந்த ஐசி தான். இந்த ஐசியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இதோட ஓஸ்ட் ஹப் பார்த்தோம்னா ஒரு பின் இருக்கும். அதாவது வந்து ஒரு டைப் சி நம்ம வந்து இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டைப் சி வந்து நம்ம வந்து இதோட ஓஸ்டாக வந்து இது இந்த ஐசி வந்து எடுத்துக்கோம். அதுக்கடுத்து நம்ம 4 போட்டு எடுத்துக்கலாம் இந்த ஐசியில் பார்த்தோம் அப்படின்னா. இதில் வந்து ஹை ஸ்பீடாக வந்து 2.0 ஹப்பு, அதனால மைக்ரோ கண்ட்ரோலரு. இதோட ஹை ஸ்பீட் சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 12 MBPSலேருந்து ஹை ஸ்பீடு பார்த்தோம்னா 408 Mbps வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து இதோட சப்ளை வோல்டேஜ் பார்த்தோம்னா 5 வோல்ட் கொடுப்போம். ஆனால் உள்ள LDO பண்ணி ரெகுலேட் பண்ணி அது 3.3 வோல்ட்டாக எடுத்துக்கும். எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து ஒரு கிறிஸ்டல் ஆசிலேட்டர் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 12 மெகா ஹெர்ட்ஸ் வந்து நம்ம இதுக்கு வந்து கிறிஸ்டல் ஆசிலேட்டர் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபியூச்சர் பார்த்தோம்னா பிளக் அண்ட் பிளே தான். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட வோல்டேஜ் இப்போ நம்ம டைப் சி வந்து நம்ம இங்கே வந்து நம்ம லேப்டாப்போ இல்லை பிசிஓ வந்து எவ்வளோ தரும் அப்படின்னு பார்த்தோம்னா 5 வோல்ட் தரும். 500 ஆம்ப் தான், மில்லி ஆம்ப் தான் தரும். அந்த 500 மில்லி ஆம்பில் வந்து நம்ம வந்து இப்போ நம்ம வந்து லோ டிவைஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கீபோர்டு, மவுஸு, அப்புறம் அந்த பென்ட்ரைவ்லாம் வந்து லோ ஆம்பை தான் எடுத்துக்கும். ஒரு பெரும்பாலும் வந்து ஒரு 100லேருந்து 150 மில்லி ஆம்ப் தான் எடுத்துக்கும். அதனால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கடுத்து மீதி என்ன சொல்லணும்னா, நான் வந்து இதுக்கு வந்து ESD support protection கொடுத்துருக்கேன். ESD protection அப்படின்னா நம்ம யூஎஸ்பிக்கு வந்து இந்த ப்ரொடெக்ஷன் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த ப்ரொடெக்ஷன் வந்து 6 பின்ஸ் உள்ளது. இது வந்து பெரும்பாலும் வந்து எந்த ப்ரொடெக்ஷனுக்கு ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டேட்டா லைனுக்கும் அதுக்கு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது வந்து 15 KB வோல்ட்டில் வந்து ஏர் டிஸ்சார்ஜ் பண்ணும். அதுக்கடுத்து 8 KB volt வரைக்கும் கனெக்ஷன் டிஸ்சார்ஜ் பண்ணும். இதுதான் அதோட ஒர்க்கிங்கு. இதுதான் வந்து மெயினாக வந்து இந்த காம்போனன்ட் தான். அதுக்கடுத்து டைப் சி வந்து சொல்லணும் அப்படின்னா 16 பின்ஸ் இருக்க டைப் சி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் அது வந்து நான் வந்து பிசிபி லேஅவுட் போகும்போது இந்த டைப் சியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம சிமேட்டிக் டயக்ராமில் போவோம். இதுதான் சிமேட்டிக் டயக்ராம். இப்போ வந்து ஓஸ்ட்டாக வந்து நம்ம டைப் சி இங்கே வந்து கொடுத்துருக்கோம். டைப் சிலேருந்து நம்மளுக்கு வந்து அதுக்கடுத்து இந்த ESD protection சொல்லியிருந்தால இந்த ESD ப்ரொடெக்ஷனில் வந்து ஹோஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து இப்படி கனெக்ஷன் கொடுத்துருப்போம். எல்லாத்துக்கும் பெரும்பாலும் வந்து நம்ம 4 போர்ட் யூஸ் பண்ணுறதுனால ஒரே மாரி கனெக்ஷன் தான் இருக்கும். அதனால இந்த சிமேட்டிக் டயக்ராம்லேருந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கடுத்து இங்கே வந்து இங்கே நம்ம 12 MHz crystal oscillator இவங்க வந்து இங்கே கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் இன் அவுட் போகிறதுக்கு. அப்புறம் நம்மளுக்கு ரீசெட் தேவைப்படாதனால எடுத்துட்டோம். அதுக்கடுத்து இது எல்டிஓ வந்து 3.3 வோல்ட்டுனால நம்ம டீகப்ளிங் மட்டும் பண்ணால் போதும். அதனால் டீகப்ளிங் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து 5 வோல்ட்டுக்கு வந்து நம்ம டீகப்ளிங் பண்ணோம். அதுக்கு வந்து 22 மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டர், அப்புறம் ஒரு ஃபியூஸ் 5 வோல்ட் ஃபியூஸு, இப்போ இண்டிகேஷன் நம்ம ஒரு LED எடுத்திருக்கேன். இதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் போர்ட்டுக்கு பார்த்தோம்னா கனெக்ஷன் எப்படி இருக்கும்னா ESCலேருந்து நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு டேட்டாக்கும் டேட்டா மைனஸ்க்கும் போகும். இங்கே வந்து ஒரு Bulk Capacitor வந்து அங்கே எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது இந்த மாரி கனெக்ஷன் தான் இந்த மீதி இருக்க இந்த மூணுத்துக்கும் இருக்கும். இவ்வளோதான் இதோட சிமேட்டிக் டயக்ராம். இப்போ வந்து நம்ம பிசிபி லேஅவுட் உள்ள போவோம். ஓகே, இதான் இப்போ அதோட பிசிபி லேஅவுட்டு தான். இதில் வந்து ஒரு சில விஷயத்த வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஹை ஸ்பீடுன்றதுனால நான் வந்து 4 லேயராக எடுத்திருக்கேன். நம்ம இப்போ வந்து ஸ்டாக்கப் எப்படி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து சிக்னல் கொடுத்துருக்கேன், செகண்ட் லேயரில் வந்து கிரவுண்டு, தேர்ட் லேயரில் வந்து பவருக்கான ட்ராக்கிங்லாம் போகும், ஃபோர்த் லேயர்லையும் சிக்னல்ஸ்க்காக போகும். இப்படி தான் வந்து ஹை ஸ்பீடு நம்ம பிசிபி லேஅவுட் பண்ணுறோம் அப்படின்னா ஹை ஸ்பீடில் நம்ம சில இதெல்லாம் காம்பனண்ட்டை வந்து பிளேஸ் பண்ணி நம்ம பண்ணுறோன்னும் போது இந்த ஸ்டாக்கப் மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுறது வந்து நல்ல விஷயம். இதில் வந்து இன்னொரு விஷயம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐசிக்கெல்லாம் போகும்போது நம்ம வந்து எந்த கீழே இதுக்கு இப்போ நம்ம எப்படி சொல்லலாம்னா இப்போ ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து நம்ம இப்போ இங்கே கொடுத்துருப்போம். செகண்ட் லேயரில் வந்து அப்படியே இந்த வேலேருந்து இப்போ இங்கே இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம இங்கேருந்து இப்படி கிராஸ் டாக் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ரீசனுக்காக நான் பிளேஸ் விட்டு ட்ராக்கிங்லாம் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து டீகப்ளிங்லாம் வந்து இங்கே கிட்டே பண்ணியிருக்கேன், நாய்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக, நாய்ஸ் டிடெக்ஷன் பண்ணோம் அப்படின்றதுக்காக. அதுக்கடுத்து நம்ம இருக்க ஷீல்டிங்லாம், இதெல்லாம் ஷீல்டிங் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து ப்ராப்பராக வந்து கிரவுண்ட் பண்ணிட்டேன். எதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஃபில் ஜோனை வச்சு நான் வந்து ப்ராப்பராக வந்து கிரவுண்ட் பண்ணிட்டேன். ஃபில் ஜோன்லேயும் ஏன் வந்து ஃபில் ஜோனில் வச்சு கிரவுண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இஎம்ஐ இஷ்யூ ரிடக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம ஷீல்டிங்லாம் வந்து கிரவுண்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இந்த Bulk Capacitor எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா போர்ட்டுக்கெல்லாம் ஸ்டேபிளான வோல்டேஜ் வந்து ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த Bulk Capacitor வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் எல்லா போர்ட்லேயும். இது வந்து கான்செப்ட் வந்து ரொம்ப சின்னது தான், ஆனால் ஒர்க்கிங் வந்து அதிக இதுக்கு வந்து ஒர்க்கிங் இருக்கும் இதுக்கு. அதனால் வந்து நம்ம பண்ணும் போது லே அவுட் பண்ணும் போதும் கிரவுண்ட் எப்படி கிரவுண்ட் பண்ணுறோம், எப்படி அதை வந்து ட்ராக்கிங் சிக்னல்ஸ்க்கெலாம் எப்படி கொடுக்கணும் அப்படின்றதும் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணணும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். ஏன்னா வந்து இது வந்து ஹை ஸ்பீடு போர்டுனால ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து லே அவுட் பண்ணும்போது ட்ராக்கிங் இதெல்லாம் வந்து எப்படி போகணும், எப்படி நீங்கள் அதை வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க. இப்போ ஃபஸ்ட் லேயர்னா இப்போ ஃபஸ்ட்டு போர்ட் வந்து இப்போ இங்கே எங்கே இருக்குது பார்த்தோம் அப்படின்னா கீழே இருக்குது. இப்போ இந்த கீழே இருக்குன்னும் போது நம்ம வந்து இங்கே வந்து ESD protection இங்கே கொடுத்துருக்கோன்னும் போது நம்ம கரெக்டாக அது எங்கேருந்து வருது, இப்போ இங்கேருந்து நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்னல்ஸ் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு இங்கேருந்து வருது அப்படின்னும் போது நம்மளுக்கு எங்கேயும் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் ஒரு க்ளீனாக நீட்டாக வந்து நம்மளுக்கு வந்து லே அவுட் வந்து பண்ணணும். ட்ராக்கிங் வந்து க்ளீனாக வந்து நம்மளுக்கு வரணும். எங்கேயும் வந்து நம்ம வளைவு எதுவும் இருக்கக்கூடாது. கிராஸ் எங்கேயும் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கொடுக்கறத நம்மளோட சிக்னல்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் போக நீங்கள் நிறைய ப்ரிஃபர் பண்ணணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே நம்ம இந்த மாதிரி ஹை ஸ்பீடு போர்டெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம் சிக்னல்ஸில் இதை மாரி பண்ணக்கிறது. அதுக்கடுத்து நம்ம 5 வோல்ட்டுக்கு நம்ம பவருக்கு வந்து எதுனா அதுவும் வந்து தேர்ட் லேயரில் வந்து நான் வந்து ஃபில் ஜோன் போட்டாச்சு. அதனால் அதுவும் ப்ராப்ளம் இல்லை. செகண்ட் லேயரில் வந்து நம்ம வந்து சாலிட் கிரவுண்டு கொடுத்தாச்சு. இப்போ ஃபோர்த் லேயரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்த் லேயரில் வந்து நம்ம சிக்னல்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு ட்ராக்கிங்லாம் கொடுத்துருக்கோம். எதுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹோஸ்ட்டுக்கு போகிற யூஎஸ்பிக்கு தான். இந்த யூஎஸ்பியில் வந்து கனெக்ஷன் வந்து நம்ம கொடுக்குறோன்னும் போது அதுக்கு இதுதான் ஹோஸ்ட்ன்றனால கொஞ்சம் ப்ராப்பராக வந்து லே அவுட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த டிஆர்சி டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதுவே சொல்லும். இப்போ வந்து நம்மளுக்கு எந்த எரரும் இல்லை, ஆனால் வார்னிங் ஒன்று காட்டுது. இந்த வார்னிங் ஏன் அப்படி காட்டுது அப்படின்னோன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இங்கே ரெண்டு ஹோல் இருக்கும். இந்த USB Type-C வந்து யூஸ் பண்ணுறோம்னா இங்கே ரெண்டு ஹோல் இருக்கும். இந்த ரெண்டு ஹோலும் வந்து நம்மளோட லேஅவுட் பண்ண ரூட்டிங்லாம் பண்ண முடிச்சுக்கிறது இங்கே வந்து கனெக்ஷன் நம்மளால இங்கே கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து இந்த பெரிய இங்கே வந்து ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட டிஆர்சி டெஸ்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா எரர் காட்டும். அதனால வந்து இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னோன்னா இதை வந்து நம்ம வெறும் சாதாரணமாக இதை வந்து டம்மி ஆக்கிடணும். ஒன்றும் அது கனெக்ஷன் எதுவும் இல்லாத வந்து நம்ம டம்மி ஆக்கிட்டோம்னா இந்தமாரி நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்து இந்த டைப் சி வந்து இருக்குது. அதனால நம்மளுக்கு இந்த டைப் சி கனெக்டர் இருக்குது. அதனால வந்து நம்ம எந்த ப்ராப்ளமும் நம்ம பண்ண வேணாம். ஏன்னா வந்து இங்கே வந்து நம்மளுக்கு கனெக்ஷன் வந்து கனெக்டிங் எங்கேயும் இருக்காது. அதனால வந்து நம்ம இந்த மாரி இதை வந்து டம்மி ஆக்கிடுறது தான் நல்லது. அதனால நீங்கள் வந்து இப்போ இதுக்கடுத்து வந்து டைப் சி கனெக்டர் வந்து USB Type-C வந்து எடுக்கிறீங்கன்னா அது வந்து நீங்கள் வெறும் SMD காம்போனண்ட்ல போயிட்டு நீங்கள் வந்து அதை வந்து டம்மி ஆக்கிடுங்க. அது பண்ணாலே வந்து இந்த எரர் எதுவும் வராது. ஆனால் வார்னிங் மட்டும் காட்டும். ஏன்னா வந்து நம்ம எடுத்துருக்க ஃபுட் பிரிண்ட்ல வந்து அந்த அந்த ஓல்டர் வந்து காட்டும், நம்மளுக்கு அந்த ஓல் வந்து இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு வார்னிங் மட்டும் காட்டும். அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபேபோ சமைச்சாலும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது மெக்கானிக் வே எதில் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் PCB lay out வந்து இருக்கும். அப்புறம் வந்து ரெண்டு through hole component mounting hole போட்டு அது கிரவுண்ட் கொடுத்துருக்கேன். மெக்கானிக்கு இப்போ இதில் வந்து நம்ம இப்போ பிளாஸ்டிக்லேயோ இப்போ அது வந்து 3D டிசைன் பண்ணி அதை பிளாஸ்டிக்கில் நம்ம பண்ணுறோம் போது இங்கே வந்து 2 ஹோல் மட்டும் கொடுத்து அதில் வந்து நம்ம ஸ்க்ரூ போட்டு நம்ம பிசிபி டிசைனை வந்து அப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து நீங்கள் பண்ணும்போது 3D பிரிண்டிங்கில் பார்த்து 3D வியூவில் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து சில காம்போனன்ட் வந்து இங்கே கிட்ட இருக்கும், தூரம் இருக்கும், பிளேஸ் விட்டு பண்ணோம் அப்படின்னும் போது அதை வந்து பார்த்தும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து பார்த்தோன்னா இந்த ஐசி வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஹோஸ்ட்டாக வந்து நம்ம டைப் சி தான் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம லேப்டாப்போ இல்லைன்னா நம்ம பிசியோ வந்து எவ்வளோ தரும் பார்த்தோன்னா 5 வோல்ட்டும் அப்புறம் 500 மில்லி ஆம்ப்பு தான் தரும். அந்த 500 மில்லி ஆம்ப் வந்து நம்மளுக்கு வந்து இந்த 4 போர்ட்ஸில் வந்து வரும்னா வராது. பெரும்பாலும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னோன்னா நீங்கள் ஹை ஸ்பீடாக இருக்கிறதுக்காக ஹை பவரில் இருக்க டிவைஸ் வந்து நீங்கள் இந்த கான்செப்ட் வேல வந்து நீங்கள் பிசிபி டிசைன் செஞ்சுருந்தீங்கன்னா இந்த வேலை வந்து பண்ணால் அது ஒர்க் ஆகாது. எது எது பார்த்தோன்னா இப்போ எக்ஸ்டர்னலாக வந்து ஹெச்டிடி யூஸ் பண்ண முடியாது. அதுக்கடுத்து வந்து நீங்கள் டாங்கிள் ஏதாவது யூஸ் பண்ணால் யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் சார்ஜ் பண்ணணும் உங்கள் ஃபோனையோ இல்லை வேறு ஏதாவது சார்ஜ் பண்ணோன்னா அதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு போட்டோ 2 போட்டோ தான் ஒர்க் ஆகும். ப்ராப்பராக வந்து உங்களுக்கு 4 போர்ட்ஸும் வந்து டைப் ஏ வந்து யூஸ் ஆகணும் அப்படின்னோன்னா மவுஸோ கீபோர்டோ அப்புறம் வந்து பென்ட்ரைவ் இதெல்லாம் வந்து லோ வோல்டேஜ் இருக்கிற ஆம்புள்ள மில்லி ஆம்புள்ள இருக்கிறதெல்லாம் வந்து ஒர்க் ஆகும். இப்போ மவுஸ்லாம் எடுத்தோம்னா பெரும்பாலும் வந்து ஒரு 100 ஆம்பு தான் இருக்கும். 100 ஆம்பு தான் கொடுக்கறனால அந்த மாரி மில்லி ஆம்ப் உள்ளதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நிறைய கான்ஸ்டண்ட்டாக ஆம்ப் வந்து அதிகமாக எடுக்கிறத வந்து இதில் வந்து அந்த அளவுக்கு பெரும்பாலும் யூஸ் ஆகாது. அப்படி யூஸ் ஆகணும் அப்படியும் பண்ணோம்னா பண்ணலாம். அது வந்து நம்ம 5 வோல்ட் ரெகுலேட்டர் கொடுத்துட்டு நம்ம இங்கே இருக்கிற டைப் ஏக்கு கனெக்டருக்கெலாம் வந்து கனெக்ட் பண்ணால் அது வந்து ரெகுலேஷன் பண்ணி நம்மளுக்கு வந்து 5 வோல்ட் ரெகுலேட்டர் இருக்கனால அது 5 வோல்ட் நம்மளுக்கு ஆம்பும் சரி இதுவும் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகும். இந்த எனக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து பெரும்பாலும் வந்து மவுஸ் கீபோர்டு இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து அந்த ரெகுலேட்டர் நான் யூஸ் பண்ணல. அப்படி வேணும்னாலும் கேளுங்க, அதையும் நான் ஒரு பிசிபி டிசைனாக மேக் பண்ணி போட பார்க்குறேன். இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு பிசிபி டிசைனில் வந்து ஹை ஸ்பீடு பிசிபி டிசைன் வந்து எப்படி லே அவுட் பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். அதுக்கடுத்து யாருக்காவது சேனல் யாராவது இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, பிசிபி டிசைனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் நிறைய வீடியோ வந்து பிசிபி டிசைனை பற்றி தான் நிறைய வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இவ்வளோதான் இந்த பிசிபி ஹப்பு. இவ்வளோதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much.